ஆதி ஆகமம் அதிகாரம் முப்பத்தி ஆறு ஏதோமியரின் தகப்பனாகிய ஏசாவின் வம்ச வரலாறு ஏசா கானான் தேசத்து பெண்களில் ஏத்தியனான ஏலோனின் குமாரத்தியாகிய ஆதாலையும் ஏவியனாகிய சிபியோனின் குமாரத்தியும் ஆனாக்கின் குமாரத்தியுமாகிய அகோலி பாமாலையும் இஸ்ரவேலின் குமாரத்தியும் நெபாயோத்தின் சகோதரியுமாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணியிருந்தான் ஆதால் ஏசாவுக்கு எலிபாசை பெற்றாள் பஸ்மாத்து ரெகுவேலை பெற்றாள் அகோலிபாமால் ஏயுஷையும் யாலாமையும் கோராகையும் பெற்றாள் இவர்களே ஏசாவுக்கு தேசத்தில் பிறந்த குமாரர் ஏசா தன் மனைவிகளையும் தன் குமாரரையும் தன் குமாரதிகளையும் தன் வீட்டில் உள்ள யாவரையும் தன் ஆடு மாடுகளையும் மற்ற ஜீவ யாவையும் தான் கானான் தேசத்திலே சம்பாதித்த ஆஸ்தி முழுவதையும் சேர்த்துக்கொண்டு தன் சகோதரனாகிய யாக்கோபை விட்டுப் பிரிந்து வேறே தேசத்துக்குப் போனான் அவர்களுடைய சம்பத்து மிகுதியாயிருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து குடியிருக்க கூடாமல் போனது அவர்களுடைய மந்தைகளின் நிமித்தமாய் அவர்கள் தங்கியிருந்த பூமி அவர்களை தாங்க கூடாதிருந்தது ஆதலால் ஏசா சேயீர் மலையிலே குடியேறினான் ஏசாவுக்கு ஏதோம் என்னும் பெயர் சேயர் மலையில் இருக்கிற ஏதோமியருடைய தகப்பனாகிய ஏசாவின் சந்ததிகளும் ஏசாவின் குமாரருடைய நாமங்களும் ஆவன ஏசாவின் மனைவியாகிய ஆதாலுடைய குமாரனுக்கு எலிபாஸ் என்று பெயர் ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்துடைய குமாரனுக்கு ரெகுவேல் என்று பெயர் எலிபாஸின் குமாரர் தேமான் ஓமார் செப்போ கத்தாம் கேனாஸ் என்பவர்கள் திம்னால் ஏசாவின் குமாரனாகிய எலிபாசுக்கு மறுமனையாட்டியாயிருந்து எலிபாசுக்கு அமளிக்கை பெற்றால் இவர்களே ஏசாவின் மனைவியாகிய ஆதாளுடைய புத்திரர் ரகுவேலுடைய குமாரர் நாகாத் செராகு சம்மா மீசா என்பவர்கள் இவர்களே ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் புத்திரர் சிபியோனின் குமாரத்தையும் ஆனாக்கின் குமாரத்தியுமான அகோலிபாமால் என்கிற ஏசாவின் மனைவி ஏயுஷ் யாலாம் கேராகு என்னும் புத்திரரை ஏசாவுக்கு பெற்றாள் ஏசாவின் குமாரரில் தோன்றிய பிரபுக்களாவன ஏசாவுக்கு மூத்த மகனாகிய எலிபாசுடைய குமாரரில் தேமான் பிரபு ஓமார் பிரபு செப்போ பிரபு கேனாஸ் பிரபு கோராகு பிரபு கத்தாம் பிரபு அமலேக்கு பிரபு என்பவர்கள் இவர்கள் ஏதோம் தேசத்தில் எலிபாசின் சந்ததியும் ஆதாலின் குமாரராயிருந்த பிரபுக்கள் ஏசாவின் குமாரனாகிய ரெகுவேலின் புத்திரரில் நகாத் பிரபு சேராகு பிரபு சம்மா பிரபு மீசா பிரபு என்பவர்கள் இவர்கள் ஏதோம் தேசத்தில் ரெகுவேலின் சந்ததியும் ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் குமாரருமாயிருந்த பிரபுக்கள் ஏசாவின் மனைவியாகிய அகோலிபாமாலின் குமாரர் ஏயூஷ் பிரபு யாலாம் பிரபு கேராகு பிரபு என்பவர்கள் இவர்கள் ஆனாக்கின் குமாரத்தியும் ஏசாவுடைய மனைவியுமாகிய பாமாலின் சந்ததியா இருந்த பிரபுக்கள் இவர்களே ஏதோம் என்னும் ஏசாவின் சந்ததி இவர்களே அவர்களில் பிரபுக்கள் அந்த தேசத்தின் குடிகளாகிய ஓரியனான சேயீர் குமாரர் லோத்தான் சேபால் சிபியோன் ஆனாகு திஷோன் ஏசோர் தீஷான் என்பவர்கள் இவர்களே ஏதோம் தேசத்தில் சேயிரின் புத்திரராகிய ஓரியருடைய இருந்த பிரபுக்கள் லோத்தானுடைய குமாரர் ஓரி ஏமாம் என்பவர்கள் லோத்தானின் சகோதரி திம்னால் என்பவள் சோபாலின் குமாரர் அல்வான் மானகாத் ஏபால் செப்போ ஓனாம் என்பவர்கள் சிபியோனின் குமாரர் அயா ஆனாகு என்பவர்கள் வனாந்திரத்திலே தன் தகப்பனாகிய சிபியோனின் கழுதைகளை மேய்க்கையில் கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்த ஆனாகு இவன்தான் ஆனாக்கின் பிள்ளைகள் திஷோன் அகோலிபாமால் என்பவர்கள் இந்த அகோலிபாமால் ஆனாக்கின் குமாரத்தி திஷோனுடைய குமாரர் எம்தான் எஸ்பான் இத்ரான் கேரான் என்பவர்கள் எட்சோருடைய குமாரர் பில்கான் சகவான் அக்கான் என்பவர்கள் தீஷானுடைய குமாரர் ஊட்ஸ் ஆரான் என்பவர்கள் ஓரியரின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்கள் லோத்தான் பிரபு சோபால் பிரபு சிபியோன் பிரபு ஆனாகு பிரபு திஷோன் பிரபு எட்சோர் பிரபு திஷான் பிரபு என்பவர்கள் இவர்களே சேயி தேசத்திலே தங்கள் தங்கள் இடங்களில் இருந்த ஓரிய சந்ததியான பிரபுக்கள் இஸ்ரவேல் புத்திரர் மேல் ராஜாக்கள் அரசாளுகிறதற்கு முன்னே ஏதோம் தேசத்திலே ஆண்ட ராஜாக்கள் ஆனவர் பேயோருடைய குமாரனாகிய பேலா ஏதேமிலே அரசாண்டான் அவனுடைய பட்டணத்திற்கு தின்காபா என்று பெயர் பேலா மறித்த போஸ்ரா பட்டணத்தானாகிய சேராகுடைய குமாரனாகிய யோபாப் அவன் பட்டத்துக்கு வந்தான் யோபாப் மறித்த பின் தெமானிய தேசத்தானாகிய உஷாம் அவன் பட்டத்துக்கு வந்தான் உஷாம் மறித்த பின் மோவாபின் நாட்டிலே மீதியானியரை முறியடித்த பேதாதின் குமாரனாகிய ஆதாத் அவன் பட்டத்துக்கு வந்தான் அவனுடைய பட்டணத்துக்கு ஆவித் என்னும் பெயர் ஆதாத் மறித்த பின் மஸ்ரோகா ஊரானாகிய சல்மா அவனுடைய பட்டத்துக்கு வந்தான் சல்மா மறித்த பின் அங்கே இருக்கிற நதிக்கு சமீபமான ரெகோபோத் என்னும் ஊரானாகிய சவுல் அவனுடைய பட்டத்துக்கு வந்தான் சவுல் மறித்த பின் அக்போருடைய குமாரனாகிய பாகால் கானான் அவனுடைய பட்டத்துக்கு வந்தான் அக்போருடைய குமாரனாகிய பாகால் கானான் மறித்த பின் ஆதார் அவனுடைய பட்டத்துக்கு வந்தான் அவனுடைய பட்டணத்துக்கு பாகு என்று பெயர் அவன் மனைவியின் பெயர் மெகேத பேல் அவள் மத்ரோத்துடைய குமாரத்தியும் மேசகாவின் குமாரதியுமாய் இருந்தால் தங்கள் பற்பல வம்சங்களின் படியையும் வாசஸ்தலங்களின் படியையும் நாமதேயங்களின் படியேயும் ஏசாவின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்களுடைய நாமங்கள் ஆவன திம்னா பிரபு அல்வா பிரபு ஏதாத் பிரபு அகோலிபாமா பிரபு ஏலா பிரபு பினோன் பிரபு கேனாஸ் பிரபு தேமான் பிரபு மிப்சார் பிரபு மக்தியேல் பிரபு ஈராம் பிரபு இவர்களே தங்கள் சொந்தமான தேசத்திலே பற்பல இடங்களில் குடியிருந்த ஏதோம் சந்ததி பிரபுக்கள் இந்த ஏதோம்யருக்கு தகப்பன் ஏசா